மாமியாரு ஹால்ல உக்காந்துக்கிட்டு பேப்பர் படிச்சிட்டு இருந்தாங்க. பேப்பர்ல நியூ இயர் நியூஸ பார்த்து மருமகளை கூப்பிட்டாங்க. ஏ சுசீலா, சுசீலா, இங்க வா. என்னாச்சத்த, ஏதாச்சும் வேலை இருக்கா? அட மருமகளே, இந்த வருஷம் முடிய போகுதுல. ஆமா, புத்தாண்டு வரப்போகுது, அதுக்கு என்ன டான்ஸ் ஆட சொல்றீங்களா? அட வேண்டாமா, தர உடஞ்சிட போகுது. நான் என்ன சொல்ல வரேன்னா, புது வருஷம் வரப்போகுதுல, ஏதாச்சும் யோசிச்சியா இல்லையா? நீ மாறணும்னு யோசிச்சியா இல்ல போன வருஷம் மாதிரியே இருக்க போறியா? அதான் முதல்ல நீங்க மாறுங்க, அதுக்கப்புறமா என் மாற்றத்தை பத்தி யோசிக்கிறேன். இந்தா பாரு, நானு ரெனோவேஷன் பண்ண போறேன். நீ கூட நல்லபடியா ஏதாச்சும் ரெனோவேஷன் பண்ணு. என்ன அத்த, வீட்டை ரெனோவேட் பண்ண போறீங்களா? அப்படின்னா எங்க வீட்டு செவத்துக்கு நல்ல பெயிண்டிங் போடணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கபோர்டு ஒர்க்கும் இருக்கு, அதையும் செய்ய சொல்லுங்க. அப்படியே ட்ரெஸ்ஸிங் டேபிளும் தயார் பண்ணி வைக்க சொல்லுங்க. அட நிறுத்து நிறுத்து, அப்படியே ஸ்டார்ட் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்க, ஏன் நிறுத்த மாட்டியா நீ? ஆமா, நான் வீட்டு வேலைய செய்ய போறேன்னு சொல்லி யார் சொன்னா உனக்கு? அட இப்பதானே சொன்னீங்க ரெனோவேஷன் பண்ண போறேன், நீயும் ஏதாச்சும் இருந்தா சொல்லுன்னு. அடியா படிச்ச முட்டாள, நானு வீட்டு ரெனோவேஷன் பத்தி பேசல, புது வருஷ பொறப்புல பண்ணுவாங்கல்ல, அதான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு அந்த ரெனோவேஷனை பத்தி பேசிட்டு இருக்கேன். அம்மா நான் சொந்த தெளிவு தேட்டல அத்தம்மா, அத ரெனோவேஷன் இல்ல ரெசல்யூஷன் சொல்லுவாங்க. வீட்டை மறுபடியும் கட்டுறத தான் ரெனோவேஷன் சொல்லுவாங்க. ஆ, எனக்கும் தெரியும், உனக்கு தெரியுமோ இல்லையோன்னு செக் பண்ண. இருக்கட்டும் விடுங்க, உங்களுக்கு எவ்வளவு தெரியும்னு எனக்கும் தெரியும். உன் நாக்க நீளமாக்காத, ரிசல்யூஷன் பத்தி யோசியி, அப்புறம் எல்லாத்தையும் எழுதி வை. இந்த வருஷம் நீ என்னென்ன தப்பெல்லாம் செஞ்சியோ அது எல்லாத்தையும் சரி பண்ற மாதிரி எழுதி வை. அப்படியா? நான் தவறு செஞ்சனா? அது என்னன்னு கொஞ்சம் சொல்றீங்களா? ஆமா, நிறைய பண்ணிருக்க. முதல்ல நீ எப்பயாச்சும் சரியா பதில் சொல்லிருக்கியா? எப்பவுமே தலைகீழாவே பேசிட்டு இருப்ப. இது போல இந்த வருஷம் பண்ணக்கூடாதுன்னு தரமா முடிவெடு. சரி சரி, நான் அப்படியே தரமா முடிவெடுக்கிறேன். ஆனா ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷனு? நீங்க மட்டும் உங்க வாய கொஞ்சம் மூடிக்கிட்டீங்கன்னா நான் எந்த பதிலும் சொல்ல மாட்டேன். நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். என்னன்னு சும்மாவா இருக்க சொல்ற? சுசிலா தான் அத்தை கை மேல இருக்கிற முடிய இழுத்தாங்க. அடி பாவி, என்ன வேலை செஞ்ச, இரு உன் கதைய சொல்றேன். அப்போ மாமியாரும் சுசீலா கை மேல இருக்கிற முடிய கட்டியா இழுத்தாங்க. ஐயோ அத்தை, எதுக்கு இவ்ளோ கட்டியா இழுத்தீங்க? பின்ன நீ எதுக்கு அப்படி பண்ண?
அது உங்களுக்கு அண்ணனோட சட்டத்தை புரிய வச்சிட்டு இருக்கேன். எந்த அண்ணன், எந்த சட்டம்? Every action has an equal and opposite reaction. ஓ ஆங்கில புறாவே, என்ன சொல்ல வரேன்னு சரியா சொல்லு. அதாவது ஒவ்வொரு செயலுக்கு சமானமான எதிர்வினை உண்டு. இப்படி நான் இல்ல, நியூட்டன் என்ன சொன்னாரு. என்ன அப்படின்னா நாளைக்கு நான் உன்னை அடிச்சா நீ மறுபடியும் என்ன திருப்பி அடிப்பியா? ஆமா, இத பத்தி நான் கண்டிப்பா யோசிக்கணும். உன் புருஷன் வரட்டும், அவனுக்கு எல்லாத்தையும் சொல்றேன். காலிங் பெல் அடிக்குது. வந்துட்டாருன்னு நினைக்கிறேன், சொல்லுங்க. ஓ மகாராணி, எங்க போறீங்க? கொஞ்சம் கதவை திறந்துட்டு போங்க. ஏன் உங்க கையில நான் மருதாணி வச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க போய் திறக்க வேண்டியது தானே. என் மேல பழி போட போறது நீங்க தானே, நீங்களே போய் திறங்க. என்னடி சொன்ன நீ? நான் பழிய போடுறேனா? அங்கே நில்லு, உன் கதைய சொல்றேன். காலிங் பெல் மறுபடியும் அடிச்சுது. என்ன அப்புறமா நல்லா பாருங்க. எப்படியோ இப்போ எந்திரிச்சிட்டீங்க, போய் கதவை திறங்க. மாமியாரு கோவமா கதவை திறக்கறாங்க. அட மேகா, நீயா? என்ன பண்றதுமா, வயசாகுதுல்ல, அதான் டக்குன்னு எதுவும் செய்ய முடியறதில்ல. வா உள்ள வா உள்ள வா. அட சுசீலா, இங்கேயே தான் நின்னுட்டு இருக்க, அப்புறம் ஏன் கதவை திறக்கல? ஏன்னா உங்க அம்மா அவங்க பையன் வராருன்னு நினைச்சாங்க, என் மேல பழி போடணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு நான் எதுக்கு கதவை திறக்கணும்? பழி போடுறாங்களா? என்ன சொல்ல வர? அதெல்லாம் இருக்கு விடு. நீ வரேன்னு ஏன் முன்னாடியே சொல்லல? குழந்தை வர்றதுக்கு முன்னாடி சொல்லிட்டு வருமா என்ன? ஏன் செப்பா? அண்ணியார் எதுக்கு சொல்லிட்டு வரணும்? அததான் சொன்னேன். சரி, நீ வந்து இங்க உட்காரு முதல்ல. சுசீலா, தண்ணி எடுத்துட்டு வா. இதோ எடுத்துட்டு வரேன். என்னம்மா சுசீலா ஏதோ பழிய பத்தி சொல்லிட்டு இருக்கா? ஐயோ அது ஒன்னும் இல்லம்மா, அவ தலைகீழ தான் பதில் சொல்லுவா. அவளை பத்தி உங்க அண்ணனுக்கு எல்லாத்தையும் சொல்றேன்னு சொன்னேன், அதான். அவங்களுக்கு என் பேரு நல்லாவே தெரியும் அத்த. என் பேரே தெரியாம எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்களா என்ன? பாரு மேகா, எப்படி சண்டை போடுறான்னு பாரு, எப்ப பாரு பதில் பேசிட்டு இருப்பா. நானு சும்மா சொன்னேன் அத்த. ஆனா ஆரம்பிக்கிறது நீங்க தானே முதல்ல. அரே சுசீலா, వదిలే, నీకెప్పుడు అమ్మతో పోట్లాడుతూనే ఉంటావా? பாரு, வருஷம் முழுக்க இதே பிரச்சனை தான். அதனாலதான் அவகிட்ட சொன்னேன், இப்போ புத்தாண்டு வரப்போது, ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லபடியா ரெனோவேஷன் பண்ணிக்கலாம்னு. என்னம்மா, வீட்டை புதுசா ஆக்க போறீங்களா? எனக்கு சொல்லவே இல்ல. அட இல்ல இல்ல அண்ணி, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. அவங்க நியூ இயர் ரிசல்யூஷனை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
என்னம்மா நீங்க, உங்களுக்கு இங்கிலீஷ் வேர்டு வரலைன்னா தீர்மானம்னு சொல்லலாம்ல. அரே లేదొదినా, తనకి అంతా తెలుసు. ఊరికే మనకి తెలుసో లేదో అని టెస్ట్ చేస్తున్నారు. మీరు కూడా నాలాగే చదివిన దద్దమ్మయ్యుంటారు, అవునా? నీ వాయ మూడిటేరే. சரி விடுங்க, உங்ககிட்ட இருக்கிற ரெசல்யூஷன் என்னமோ சொல்லுங்க. இது வரைக்கும் எதுவும் பண்ணல, நீ வந்தது நல்லதா போச்சு. இப்போ உன் முன்னாடியே அந்த ரிசல்யூஷன் பண்ண வைக்கிறேன் பாரு. அதெல்லாம் நான் செய்வேன், ஆனா நீங்களும் செய்யணும். ஆ ஆ, சரி சரி. முதல்ல காலையில எந்திரிச்சு என் காலை தொட்டு கும்பிடணும். சரி, அப்படியே செய்யறேன். உன் மாமியாரோட வேலை, அதாவது என்னோட வேலை எல்லாமே நீ தான் செய்யணும். என் கூட சண்டை போடக்கூடாது, தலைகீழாவும் பேசக்கூடாது. சரி, இதுவும் ஆமோதிக்கிறேன். இந்த வருஷம் பூரா செஞ்ச தவறுகள், அதாவது நிறைய செலவு பண்றது, முழுக்க முழுக்க போன்ல இருக்கிறது, இது எல்லாத்தையுமே நிறுத்தணும். சரி, இதையும் பண்றேன். నా కొడుకుని నా దగ్గర నుండి దూరం చేయకూడదు. முடிஞ்சிருச்சா? எல்லாம் ஏதாச்சும் பாக்கி இருக்கா? నాదైపోయింది, ఇక నువ్వు చెప్పు. அப்ப கேளுங்க, நீங்களும் கேளுங்க. அண்ணியாரே நீங்களும். காலையில எந்திரிச்சதுமே என் அத்தை காலை தொட்டு கும்பிடுறேன். அப்புறம் அண்ணியாரே நீங்களும் உங்க மாமியார் காலை தொட்டு கும்பிடணும். அப்பதான் எல்லாரும் உங்ககிட்ட இருந்து இதெல்லாம் கத்துக்கிட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனா உங்க மாமியார் காலை தொட்டு கும்பிடணும்னா நீங்க அவங்கள அங்கிருந்து இங்க கூட்டிட்டு வரணும். இல்லனா நீங்க தான் கிராமத்துக்கு போகணும். ரெண்டாவது, நானு என் மாமியாரு, அதாவது உங்க வேலையெல்லாம் நானே செய்யறேன், உங்களுக்கு சேவை செய்யறேன். ஆனா நீங்களும் உங்க மாமியாருக்கு எல்லா சேவையும் செய்யணும். அப்புறம் மூணாவது, நான் உங்க பையனை உங்ககிட்ட இருந்து எப்பவுமே பிரிக்க மாட்டேன். நீங்களும் உங்க அத்தைய அவங்க பையன்கிட்ட இருந்து பிரிக்க கூடாது. சாப்பாட்டெல்லாம் ஒளிச்சு வச்சு சாப்பிடுறது, அதுக்கப்புறம் வேணுமெனே நிறைய பெரிய பெரிய வேலையெல்லாம் கொடுக்கறது, அப்புறமா முக்கியமா என் புருஷங்கிட்ட என்னை பத்தி உசுப்பேத்தி சொல்றது, இதெல்லாம் இந்த வருஷம் நீங்க பண்ண தப்பு. இதை எல்லாத்தையுமே நீங்க நிறுத்தணும். சொல்லுங்க, ஒத்துப்பீங்களா? நீ என் பேச்ச கேட்டியா, இல்லனா உன் பேச்ச என்கிட்ட கேட்க வச்சியா? அத்த, நீங்க சொன்னது எல்லாத்தையுமே நான் செய்யறேன். ஆனா நான் சொன்னது எல்லாத்தையுமே நீங்க செஞ்சதுக்கு அப்புறமா. அம்மா, உங்க நல்ல நாட்கள் எல்லாம் போச்சுன்னு நினைக்கிறேன். அப்பதான் வருவாங்கல்ல, அப்ப எல்லாமே போயிடும். அத்த, அத்த, என்ன ரொம்ப யோசனையில இருக்கீங்க போல. சொல்லுங்க, இப்பயும் அண்ணியாரோட அப்பத்தாக்கு ஃபோன் பண்றேன். இல்ல இல்ல இல்ல, எதுக்குமா அந்த தீர்மானம்? நீ எந்த தப்பே பண்ணலையே, உனக்கு பிடிச்ச மாதிரி நீ வாழுமா. சரிங்க அத்த, நீங்க எப்படி சொன்னா அப்படி.
கேட்டுங்களா அண்ணியாரே, உங்க அம்மா சொன்னாங்க எந்த தீர்மானமும் எடுக்க வேணான்னு. சுசீலா, அம்மா, நீங்க இருக்கீங்களே, நீங்க ரெண்டு பேரும் இந்த பழைய விஷயத்தெல்லாம் விட்டுட்டு புதுசா புத்தாண்டா ஆரம்பிங்க. இனி நீங்க இன்னும் சீக்கிரமா ரெடி ஆவுங்க. நியூ இயர் பார்ட்டிக்கு போகணும்ல எல்லாரும். அப்புறம் இந்த மாமியாரும் சுசீலாவும் மேகாவும் சேர்ந்து ஷாப்பிங் பண்ணி நல்லா சாப்பிட்டுட்டு அவங்கவங்க புருஷங்க கூட ஃபேமிலியோட நியூ இயர் ஈவ் செலிப்ரேட் பண்றாங்க. Happy new year twenty twenty three.
நமஸ்காரங்க. நான் நீங்க எல்லாரும் மெச்சுற அத்தை. ஹாய், நான் உங்க எல்லாருக்கும் பிடிச்ச மருமக. இனிமே உங்க எல்லாரையும் குஷிப்படுத்தவும் உங்களை சந்தோஷப்படுத்தவும் நம்ம மகா டிவி மூலமா உங்க முன்னாடி வந்துட்டோம். இன்னும் எதுக்கு வெயிட்டிங்? இப்பவே எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷனுக்காக மணி அடிங்க. உங்களுக்கு அத்தைய பிடிக்குமா இல்லன்னா மருமகளை பிடிக்குமா? கமெண்ட்ல உங்க கருத்துக்களை போடுங்க. பாத்துக்கிட்டே இருங்க மகா டிவி.